திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே முத்துப்பேட்டை பேரூராட்சி அலுவலகம் முன்பு பாலஸ்தீன மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவிக்கும் இஸ்ரேலிய அரசை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் மாவட்ட தலைவர் யாசர் அராபாத் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர், மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணை செயலாளர்கள் முகமது வாசிம், ஹாஜா மைதீன் ஆகியோர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் சபீர் அலி அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆண்கள், பெண்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பிஞ்சு குழந்தைகள் துடிக்கும் போது, பிஞ்சு குழந்தைகள் துடிக்கும் போது, பெற்ற தாயும் கதறும் போது இரக்கம் இல்லையா?
இரக்கம் இல்லையா? இரக்கம் இல்லையா?
உலக நாடுகளே இரக்கம் இல்லையா?
உலக நாடுகளே இரக்கம் இல்லையா?
அப்பாவி மக்களை குறிவைத்து,
பாவி மக்களை குறிவைத்து, பெண்கள் குழந்தைகளை கொல்கிறானே,
அப்பாவி மக்கள், பெண்கள் குழந்தைகளை கொல்லுறானே,
பெண்கள் குழந்தைகளை கொல்கிறானே,
போர் விதிகளை மீறுகிறானே,
போர் விதிகளை மீறுகிறானே,
போர் விதிகளை மீறுகிறானே. உலகம் வேடிக்கை பார்க்கிறதே,
உலகம் வேடிக்கை பார்க்கிறதே,
உலகம் வேடிக்கை பார்க்கிறதே,
உலகம் வேடிக்கை பார்க்கிறதே,
ஐநா மௌனித்து நிற்கிறதே,
ஐநா மௌனித்து மனித நேயம் துளிருமின்றி,
இன்றி மனித நேயம் துளியும் இன்றி,
மனித நேயம் துளிருமின்றி
மக்களை கொன்று குவிக்கிறானே, அழித்தொழிக்கும் பாவிகளே,
மக்களை கொன்று குவி அழித்தொழிக்கும் பாவிகளே,
இஸ்ரேல் பயங்கரவாதிகளே,
இஸ்ரேல் பயங்கரவாதிகளே,
அழிந்து போவாய், அழிந்து போவாய்,
ஒட்டு மொத்தமாய் அழிந்து போவாய்,
ஒட்டு மொத்தமாய் அழிந்து போவாய்,
ஒட்டு மொத்தமாய் அழிந்து போவாய்.
ஐநா சபையே, ஐநா சபையே.
ஐநா சபையே.